அம்மான்னு சொன்னா கடவுள் தான் ப்ரோ. அது நம்ம அதுக்கு மீறி வேற எந்த வார்த்தையும் இல்லை.
தாயை தவிர எனக்கு யாருமே இல்லை. என் பொண்டாட்டி கூட நினைப்பேன், அம்மாவுக்கு அப்புறம் தான் பொண்டாட்டி.
அம்மானா ஸ்பெஷல் தானேண்ணா, அது மத்தவங்களால பண்ண முடியாதுல்ல எதுவும்.
அம்மான்னு சொன்னோன்னா எதுவும் ஞாபகம் இல்லை ப்ரோ. அது வந்து வார்த்தைலாம் சொல்லலாம் முடியாது. அது நம்மளுக்கு உள்ள இருக்கிற அது ஒரு சென்டிமெண்ட் ஃபீலிங், அது வேற மாதிரி. அது
அவங்க வந்து தான் ப்ரோ ஸ்ட்ரெஸ் பஸ்டர் ப்ரோ அவங்க.
கண்டிப்பா ப்ரோ ஸ்ட்ரெஸ் பஸ்டர் தான்.
எனக்கு அம்மா வரலையும் அப்பா தானே பிடிக்கும்.
அம்மா பிடிக்காதா?
அம்மா பிடிக்கும்.
அம்மான்றது ஒரே தியாகம் தான். அவங்க பண்றது எல்லாமே தியாகம் தான்.
எப்ப காசு கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாம கொடுத்துருவாங்க.
விலை இவ்வளோ பார்க்காதீங்க, உங்களுக்கு எது பிடிச்சதோ அதை எடுத்துக்கோங்க. அதை சொல்லி அந்த மாதிரி வாங்கி தரணும்.
ஆனா இந்த ஒரு விஷயம் சொல்லவா, அதாவது எங்க அம்மா ரெண்டாவது வாக்கப்பட்டது.
எங்க அம்மா நான் எனக்கு கட்டிக்க போற பொண்டாட்டியோட எங்க அம்மா ராணி மாதிரி பார்த்தா.
ஒரு சாங், சின்ன சாங் அம்மா பத்தி.
வேதாகமம் திருக்குரான் பகவத்கீதை சொல்லுது.
உங்க அம்மான்னு சொன்னோன்னே என்ன ஞாபகத்துக்கு வருது?
அம்மானாலே வந்து நம்மளுக்கு பெற்றவங்க தான். நம்ம தாயை தவிர வேற யாருமே இல்லை. அப்பா அம்மாவை தவிர வேற யாருமே இல்லை.
அம்மான்னு சொன்னா கடவுள் தான் ப்ரோ. அது நம்ம அதுக்கு மீறி வேற எந்த வார்த்தையும் இல்லை.
குத்திட்டே ப்ரோ, குத்திட்டே.
அம்மா நமக்கு எல்லாமே அவங்க தான். அவங்க இல்லைன்னா லைஃப்ல எதுவுமே கிடையாது. அவங்க இருந்தாதான். அவங்க இல்லாத அருமை எவ்வளோ பேருக்கு தெரியும். இருந்து நல்லபடியா வச்சுக்கணும்.
அம்மான்னு சொன்னோன்னா எதுவும் ஞாபகம் இல்லை ப்ரோ. அது வந்து வார்த்தைலாம் சொல்லலாம் முடியாது. அது நம்மளுக்கு உள்ள இருக்கிற அது ஒரு சென்டிமெண்ட் ஃபீலிங், அது வேற மாதிரி. அது எப்படி சொல்றது, அதான் இந்த மாதிரி தனியா கூப்பிட்டு கேட்கும் போதெல்லாம் சொல்ல முடியாது. அதுக்குன்னு ஒரு நேரத்துல நம்மளுக்கா ஒரு ஃபீல் ஆகும். அந்த டைம் வார்த்தையில கொட்டுருவோம் நிறைய வார்த்தை, அழு அழுக வரும், அந்த மாதிரிலாம் இருக்கும். அவங்க பண்ணதெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது, அவங்க நம்மளுக்கு சின்ன வயசுல இருந்து எப்படி எப்படிதான் வளர்த்துருப்பாங்க அப்படிலாம் நீங்க நீங்க திடீர்னு இந்த மாதிரி கேட்கும் போது என்னால எதுவுமே சொல்ல முடியல ப்ரோ உண்மையாவே.
அம்மானா அம்மா தானே, அம்மானா ஸ்பெஷல் தானேண்ணா, அது மத்தவங்களால பண்ண முடியாதுல்ல எதுவும்.
எங்க அம்மானா எனக்கு வந்து எப்படி சொல்றதுன்னா, நான் கண்ணில் பார்க்காத ஒரு தெய்வம் மாதிரி.
அம்மா எவ்வளவு பிடிக்கும்?
அம்மாவை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அம்மானா எப்படி சொல்றதுனே தெரியல. அம்மாவை பத்தி சொல்லறதுக்கு வார்த்தையே கிடையாது. இருந்தாலும் அம்மா இல்லைன்னா நம்ம இல்லை.
அப்படின்னா அவங்க நம்ம பால் கொடுத்து வளர்க்கறதுக்கு நம்ம ஒரு பெனிஃபிட்டா என்னப்பா அவங்கள, மற்றபடி என்ன அவங்கள போய் என்ன நம்ம நினைக்க போறோம்.
அம்மா எவ்வளவு பிடிக்கும்?
எனக்கு அம்மா வரலையும் அப்பா தானே பிடிக்கும்.
அம்மா பிடிக்காதா?
அம்மா பிடிக்கும்.
ஏன்?
உண்மைக்கே எங்க அப்பாவே ரொம்ப என்னை செல்லமா வளர்த்தாரு.
அம்மான்னு சொன்ன உடனே எனக்கு காசு தரது ஞாபகம் வருது. நல்லா பாத்துப்பாங்க, மூணு வேளையும் எனக்கு சோறு போடுவாங்க. எப்ப காசு கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாம கொடுத்துருவாங்க.
எல்லாம் அம்மா தான். அம்மாவால தான் எல்லாமே ரன்னிங் ஆயிட்டு இருக்கு. அந்த மாதிரி முக்கியமா ஃபேமிலியில எல்லா விஷயத்துக்குமே அம்மா தான்.
அம்மானா எல்லாமே அவங்க தான்.
எல்லாமே அவங்க தான். எல்லா சுச்சுவேஷன்ல எல்லாமே கூட இருந்தது அவங்க தான். எதுவா இருந்தாலும் ஓப்பனா அவங்க கிட்ட சொல்லிடுவேன். அதுக்கேற்ற போல எந்த சுச்சுவேஷன் எந்த விஷயத்த அம்மா கிட்ட சொல்ல முடியாதுன்னு ஒரு விஷயமே கிடையாது. எல்லா விஷயத்தையுமே ஷேர் பண்ற ஒரே ஆள் அவங்க மட்டும் தான்.
அவங்க வந்து தான் ப்ரோ ஸ்ட்ரெஸ் பஸ்டர் ப்ரோ அவங்க.
கண்டிப்பா ப்ரோ, ஸ்ட்ரெஸ் பஸ்டர் தான். என்னதான் திட்டினாலும் என்னதான் சிரிச்சாலுமே
எதனா ஒரு காண்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கிச்சனுக்கு போய் எங்க அம்மா கிட்ட சும்மா ஒரு அப்படி போய் சும்மா என்ன வாய் குத்தனா அவங்க எதனா ஒன்று திட்ட ஆரம்பிப்பாங்க. அதை கேட்டாலுமே அந்த மாரி இருக்கும், அவ்வளவுதான்.
அதுதான் அப்படி இருக்கும். சரி, நீங்க சொல்லுங்க, அம்மாக்கு இது நான் பண்ணணும், இது வரைக்கும் நான் பண்ணவே இல்லை அப்படின்னா?
எதனா பண்ணணும்னா எங்க சொந்தக்காரர் முன்னாடி அவங்கள நல்லா வச்சு பாத்துக்கணும் ப்ரோ, அவ்வளவுதான் ப்ரோ.
ப்ரோ வேற லெவல் ஆன்சர் ப்ரோ. இதுதான் ப்ரோ எல்லா பசங்களுக்கும் வந்திருக்கும். அவங்க முன்னாடி நம்ம இப்படி வாழ்ந்து காட்டணும், அம்மா இப்படி கொண்டு போய் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே இருக்கும். அம்மாவுக்கு வந்து நான் இதை நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும்ல, சின்ன விஷயமா அது எதனா?
ஒன்றும் இல்லை ப்ரோ, ஒரு நாள் நான் இப்போ ட்ரெஸ் கடி கூப்பிட்டு போறேன்னா வெள்ளை என்னன்னு வெள்ளைன்னு வெள்ளை இவ்வளோ பார்க்காதீங்க, உங்களுக்கு எது பிடிச்சதோ அதை எடுத்துக்கோங்க, அதை சொல்லி அந்த மாதிரி வாங்கி தரணும். அது ஒரு ஆசை.
அந்த நிலைமைக்கு நம்ம வந்து நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை
ஒரு வீடு கட்டி எங்கள் அம்மா அந்த வீட்டில் உட்கார வைக்கணும்.
எல்லாருக்குமே இருக்க ஆசை தான் ப்ரோ அது. ஒரு வீடு கட்டி அம்மா ஒரு ராணி மாதிரி உட்கார வைக்கணும்ட்டு.
ஏன்னா இப்போ அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அதனால சொல்றேன்.
வீடு தான் வாங்கணும்.
ஒரு சின்ன ஆசை இருக்கும்ல ப்ரோ, எடுத்தோடனே பெருசா போயிட்டீங்க.
இல்ல, சின்ன ஆசைலாம் பண்ணியாச்சு, இன்னும் வீடு தான் வாங்கணும்.
சரி, என்ன பண்றீங்க?
சாரி வாங்கி கொடுத்துருக்குறேன், வளையல் வாங்கி கொடுத்துருக்குறேன்.
ஓகே ஓகே,
அதுக்கப்புறம் அவங்க எதனா சாப்பிடணும்னு கேட்டா அது வாங்கிட்டு வந்து கொடுப்பேன், அவ்வளவுதான்.
நம்மளுக்கு வருமானம் இல்லை. ஆனா தாய் எப்பயுமே இன்னமும் அதே இதுவாக தான் இருக்கிறாங்க, கஷ்டத்திலே இருக்கிறாங்க. நம்ம ஆட்டோ ஓட்டிக்கிட்டு நம்ம குடும்பத்தை பாக்குறதா. ஆனா தாயை விட்டு கொடுக்கூடாது. தாய் தான் எங்களுக்கு தராங்க, நாங்க தான் அவங்கள போய் பண்ணணும்.
அம்மாவுக்கு வந்து கம்பல் போடணும்னு ஆசை கோல்டுல. அது அவங்க ரொம்ப நாள் ஆசை, அதை நிறைவேற்றணும்னு இருக்கு. இப்போ அவங்களோட கல்யாண நாள் வருது, இதே மாசம் பர்த்டேவும் வருது. ரெண்டுத்துல எதனா ஒரு நாள்ல பண்ணணும்னு ஆசை.
அப்படியே ஒரு ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க.
ஹாப்பி பர்த்டே அம்மா.
எல்லாருக்கும் அம்மா தானே,
இல்ல, எனக்கு அம்மா என்னைய அந்த அளவுக்கு செல்லமா வச்சுக்கிறாரு. ஆனா இன்னொரு விஷயம் சொல்லவா, அதாவது எங்க அம்மா ரெண்டாவது வாக்கப்பட்டது, நான் முதல் தர முடியல அவருக்கு. அதனால அவங்க கொஞ்சம் நம்ம மேல கொஞ்சம் எரிஞ்சு விழுவாங்க.
அதனால அம்மா பிடிக்காது, அப்பா தான் பிடிக்கும்.
ஆமா ஆமா.
பெருசுலாம் வேணாம்.
எதுவுமே பண்ணது இல்லை ப்ரோ எங்க அம்மாக்கு உண்மையாவே.
சரி, அதுதான்
நான் எதுவுமே பண்ணல எனக்கு. ஆனா எனக்கு நிறைய பண்ணணும்னு ஆசை. எங்க அம்மாக்கு இப்படிலாம் வச்சுக்கணும். எங்க அம்மா நான் எனக்கு கட்டிக்க போற பொண்டாட்டியோட எங்க அம்மா ராணி மாதிரி பார்த்தேன், அப்படிதான் எனக்கு ஆசை. ஆனா எங்க அம்மாக்கு அடிக்க சின்ன சின்ன சண்டைலாம் வரும், அந்த டைம் கோவம் வரும், ஏய் ஓடுப்ப அப்படின்லாம் திட்டுவேன். ஆனா அது வந்து எந்த அம்மாவும் அந்த அளவுக்கு ஏத்துக்க மாட்டாங்க. எங்க அம்மா ஏத்துட்டு என்ன இவன் ஏய் இப்ப வா போ அப்படிலாம் சொல்றான் அப்படிலாம் ஏத்துட்டு திரும்பி என்ன சொல்லுவாங்க, சரி வாடா சாப்பிட்றா, அன்னைக்கே எவ்வளவு சண்டை போட்டாலும் அன்னைக்கே வந்து வா சாப்பிட்றா அப்படின்னு சொல்லுவாங்க. பண்ணணும்னா நிறைய பண்ணணும் ப்ரோ.
என்கிட்ட இவ்வளவு பணம் இருக்குப்பா, இப்ப என்கிட்ட இருக்கு, நான் எங்க அம்மாக்கு இது வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா என்ன வாங்கி கொடுப்பீங்க?
அவங்களுக்கு தேவையான பொருள் வாங்கி தருங்க.
உங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்கும், எங்க அம்மாவுக்கு நான் இது வாங்கி கொடுக்கணும்
எங்க அம்மாவுக்கு நிச்சயமாலுமே நகை நல்லா வச வீட்டுல உட்கார வச்சு நல்லபடியா பாத்துக்கணும்
லாஸ்ட் வரைக்கும்.
கடைசி வரைக்கும்.
நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் எங்க அம்மா வச்சு நான் பாத்துக்கணும்.
எங்க அம்மாவுக்கு நான் பண்ணணும்னா, எங்க அம்மாவுக்கு நான் ஒரு கார் வாங்கி அவங்கள கார்ல கொண்டு போகணும்.
அதுதான் பெரிய
எங்க அம்மாவோட ஆசை அதுதான், என்னுடைய ஆசை அதுதான்.
எப்ப பண்ண போற?
எப்ப பண்ண போறேன்னா, நான் படிச்சு முடிச்சிட்ட பிறகு ஒரு வேலையில ஜாயின் பண்ண பிறகு நான் சம்பாரிச்சு என் கா- என் சொந்த காசுல நான் அவங்களுக்கு திட்டு போவேன், அவங்களை கார்ல டிரைவ் பண்ணுவேன்.
அம்மா எங்க கிட்ட இது வரைக்கும் எதுவும் எதிர்பார்த்தது இல்ல. எனக்கும் பண்ணணும்னு ஆசை தான். ஆனா இது வரைக்கும் நானும் பண்ணதில்ல. கண்டிப்பா இந்த இயர் கண்டிப்பா பண்ணுவேன்.
நிறைய பண்ணணும், நிறைய பண்ணணும்.
சிம்பிளா சொல்லுங்க எதனாவது ஒண்ணு. நிறைய எல்லாரும் நிறைய பண்ணணும்னு நினைப்பாங்க. நீங்க சொன்ன எதனா ஒண்ணு.
எல்லாமே அம்மாக்காக தானே இருக்கும்.
எங்க அம்மாவுக்கு நிறைய செய்யணும்னு ஆசை. இப்போ என்னால முடியல, இனி செய்வேன், நம்பிக்கை இருக்கு. அம்மாங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்.
ஒரு சின்ன விஷயம், இது நான் இப்ப பண்ணணும், ஒரு கூடிய சீக்கிரம் நான் பண்ணி விட்டுருவேன் எங்க அம்மாக்கு, இது நான் வாங்கி தரணும் அப்படின்னு இருப்பீங்களா? ஒரு சின்னதா.
வாங்கி தரணும்லாம் எதுவும் இல்லை ப்ரோ. அவங்களுக்கு வந்து எப்படி சொல்றது, நான் கடைசி வரைக்கும் நான் கல்யாணம் ஆனாலும் சரி, அவங்களுக்கு நான் இப்ப இருக்கிற மாதிரி செல்ல பிள்ளையாவே இருக்கணும்னு தான் ஆசை. அந்த மாதிரி நான் இருக்கணும்னு தான் எனக்கு வந்து தோணுது. நான் பண்ணணும். எனக்கு வர பொண்ணு எப்படியோ அதெல்லாம் எனக்கு தெரியல. ஆனா எங்க அம்மாவுக்கு நான் கடைசி வரைக்கும் ஒரு புள்ளையா இருக்கணும். நான் வாங்கி தரணுன்றா அவங்க எதுவுமே பார்க்க மாட்டாங்க. அப்படி நான் வாங்கி தரணும்னு நான் நினைச்சு நினைச்சு இருக்கணும். அந்த அளவுக்கு பெரிய விஷயமா, அந்த அளவுக்கு எல்லாமே சின்ன சின்ன பொருள் தான் ப்ரோ. அவங்களுக்கு வாங்கி தர அளவுக்கு பெரிய பொருள் எதுவும் இல்லை. அன்பு அது ஒரு பெரிய விஷயம் அவங்களுக்கு. அதுதான்.
நாளைக்கு நம்ம தழுகி ரோட்ல விழுந்தா விடல, அவ சீ போடான்ட்டு போயிடுவா. ஆனா பெத்தவங்க அப்படி இருக்க மாட்டாங்க. தான் புள்ள, தான் வளர்த்த புள்ள ரெண்டு ரெண்டு கண்ணில விட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சி தூக்கி போட்டு திரும்ப விட்டு வாய் நிறைய சாப்பாடு ஊட்டி நம்மளை படுக்க வச்சு தான் போவாங்க. அவங்களோட இது அதுதான். இன்னுமே எனக்கு அந்த இது செஞ்சுன்னு தான் இருக்கிறாங்க எங்க அம்மா.
அவங்க தான் எல்லாமே எங்களுக்கு. நான் கல்யாணம் ஆகி போனாலும் சரி, இன்னி வரைக்கும் எங்க அம்மா தான் எனக்கு எல்லாமே பண்றது. என்ன தேவை என்ன தேவையில்லை, இது வேணும் இது வேணான்னு பண்றது எல்லாமே அவங்க தான். அதனால ஸ்பெஷலா சொல்றதுக்கு இதுல எல்லாமே ஸ்பெஷல் தான்.
எல்லா பேரண்ட்டும் இது பண்ணுவாங்க, என் பொண்ணு வந்து இது பண்றா, ஆனா நம்ம கிட்ட காட்ட மாட்டாங்க, மத்தவங்க கிட்ட பேசுவாங்கல்ல, அப்படி ஒரு விஷயம் இருக்கும்ல.
நான் பண்ண மேரேஜ் தான், நான் வந்து லவ் மேரேஜ் தான்.
ஓகே.
அதனால வந்து அம்மா கிட்ட வந்து நான் ஸ்ட்ரெயிட்டா சொல்ல, எங்க அத்தை மூலியமா தான் சொன்னேன். ஆனா அம்மா வந்து எல்லாத்தையுமே என் பொண்ணு என்கிட்ட சொல்லி பண்ணியிருக்கா. எல்லாரும் ஒரு ஒரு பசங்க ஓடி போகுதுங்க, ஒரு ஒரு பசங்க கல்யாணம் தெரியாம பண்ணிட்டு வருது, ஆனா என் பொண்ணு என்கிட்ட சொல்லி பண்ணியிருக்கா, அதுதான் அவங்களுக்கு ஸ்பெஷல்.
ஆனா இது வரைக்கும் உங்ககிட்ட
அது மாதிரி என்கிட்ட சொன்னதில்ல, ஆனா வெளியில எத்தனையோ பேர் சொல்லி நான் கேட்டிருக்கேன்.
அவங்க வேலை செய்ய சொல்லும் போது எதுவுமே செய்ய மாட்டேன் ப்ரோ. ஆனா அவங்க சொல்லாத போது செஞ்சிருவேன் நான். அது போய் மத்தவங்க கிட்ட சொல்லுவாங்க. இந்த மாதிரி
அது ஒரு ஜாலி தான்.
ஆஹ் நிறைய பண்ணியிருக்காங்க ப்ரோ. என் பையன் இந்த மாதிரி அங்க போயிட்டு இது ஸ்போர்ட்ஸ்ல அந்த மாதிரி விளையாடிட்டு வந்துடுவான். அந்த மாதிரி என் பையன் வாலிபால் ஆடுவான், நல்லா விளையாடுவான். இது எங்க எங்க படிக்கிற காலேஜ்ல கூட சொல்லுவாங்க. எங்க நான் வந்து பெரிய பாளையம் ப்ரோ. அங்க அங்க இருந்து வந்து இங்க படிக்கிறேன்றனால அதை அதை கூட சொல்லுவாங்க, என் பையன் அங்க போயிட்டு படிச்சுட்டு வரான், marina beach அவனுக்கு பக்கம், அப்படி போய் படிச்சுட்டு வரான். பெருமையா என்னை பத்தி சின்ன விஷயமா இருந்தா கூட அது பெருசா சொல்லுவாங்க. அது அது வந்து அம்மா மட்டும் தான். உங்களை என்னன்னு இல்லை ப்ரோ, எல்லாருக்குமே அப்படிதான். அவங்க அவங்க அம்மா வந்து சின்ன விஷயம் பண்ணா கூட அது அவங்க பிள்ளைக்கு பெருசா தெரியும். அது பெருசா எல்லாமே பெருசா தான் பேசுவாங்க. எந்த- எதுவுமே சின்ன விஷயமா பேச மாட்டாங்க.
ப்ரோ அவங்க வரும்போதுல இருந்தே அவங்க கிட்ட செயின் எல்லாமே அப்பா ஃபர்ஸ்ட் கஷ்டமா இருக்கும்போது போயிட்டாங்க. ஒர்க் போயிட்டு ஃபர்ஸ்ட் சேலரியில வாங்கி கொடுத்தது அம்மாக்கு செயின், ரிங்கு இப்போ ஃபுல்லா போட்டிருக்காங்க. இது வரையும் என்கிட்ட அதை பத்தி சந்தோஷமா கூட சொன்னது கிடையாது. வெளியே போயிட்டு எல்லாருக்கிட்டையுமே போய் சொல்லுவாங்க, இது என் பையன் வாங்கி கொடுத்தாரு, என் பையன் வாங்கி கொடுத்தது ஃபர்ஸ்ட் சேலரியில என் பையன் எனக்கு தான் வாங்கி கொடுத்தான் அப்படின்னு பெருமையா சொல்லுவாங்க வெளியே போயிட்டு. இது வரையும் என்கிட்ட அது ஓப்பனா சொன்னது இல்லை.
சின்ன வயசுல இருந்து எதனா ஒரு விஷயம் பண்ணிருப்பீங்க உங்க அம்மாவுக்கு பெருமைப்படுத்துற மாதிரி சின்ன விஷயம். ஆனா அவங்க அம்மா வந்து உங்ககிட்ட காட்டிருக்கவே மாட்டாங்க. அதை மத்தவங்க கிட்ட சொல்லிருப்பாங்க, என் பொண்ணு இது பண்றா, என் பொண்ணு இதை பண்ணிருக்கா அப்படின்ட்டு.
எதனா ஒரு சாதிச்சாதானே நாங்க அதை சொல்றதுக்கு. எதுவுமே இல்லையே. அந்த ஏஜ்லயே எங்களை கல்யாணம் பண்ணியாச்சு அப்படின்னும் போது நாங்க என்னத்தன்னு சொல்ல முடியும்? அம்மான்றது ஒரே தியாகம் தான். அவங்க பண்றது எல்லாமே தியாகம் தான், ஒண்ணுன்னு இல்ல. எவ்வளவு விஷயங்கள் நமக்காக அவங்க தியாகம் பண்ணியிருக்காங்க. அவங்களோட லைஃப்ல எவ்வளவு சின்ன சின்ன சந்தோஷத்தை கூட நம்மளுக்காக தியாகம் பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பா அதுதான். அதனால சொல்றதுக்கு இது ஒண்ணு ரெண்டுன்னு சொல்ல முடியாது. எல்லாமே தியாகம் தான் அவங்க பண்ணது.
அம்மான்றது ஒரு
அம்மாவே தியாகம் தான் நமக்கு பண்ணது. நமக்கு ஸ்பெஷலும் அவங்க தான். அவங்கள விட்டுல யாரும் கிடையாது. அவங்க இல்லைன்னா அதோட அருமை வந்து இருக்கிறவங்களுக்கும் தெரியும், இல்லாதவங்களுக்கும் கண்டிப்பா தெரியும்.
ஒரு சாங், சின்ன சாங் அம்மா பத்தி.
வேதாகமும் திருக்குரான் பகவத்கீதை சொல்லுது, தாயை மறந்த போதே நம் மனித வாழ்க்கை முடிந்தது. கருவறை குடிசையை நீ மறந்து விட்டாலே இந்த மாளிகையில் வாழ்ந்தாலும் பயனில்லைதானே. வேதாகமும் திருக்குரான் பகவத்கீதை சொல்லுது, தாயை மறந்த போதே நம் மனித வாழ்க்கை முடிந்தது. தீராத நோய் நொடிக்கு தாயே மருந்து, எந்த நேரத்திலும் இருந்திடாத தாயை மறந்து. பட்ட தாய்க்கு நீயும் தந்த பரிசு முதியோர் இல்லம்மா, அந்த தண்டனையை நீயும் ஏற்றுக்கொள்ள முடியுமா? தோன்றும் தெய்வங்கள் உலகினில் ஆயிரம், தோன்றும் தெய்வங்கள் உலகினில் ஆயிரம், எந்த தெய்வமாக இருந்தாலும் தோற்று போகும் தாயிடம்.